இது எந்த மாதிரி மண்ணு? இது திராவிட மண்ணு, இது பெரியார் வாழ்ந்த மண்ணு, இது அண்ணா வாழ்ந்த மண்ணு, இது கருணாநிதி வாழ்ந்த மண்ணு. இந்த மண்ணுல சாதி பேரை பேருக்கு பின்னாடி போட்டுக்கிட்டா காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துற மாதிரி இருக்குதுங்க. சாதிய திமிர்ல, சாதிய ஆணவத்துல, ஆண்ட பரம்பரைங்கிற பேர்ல பேருக்கு பின்னாடி சாதி போடுகின்ற அந்த முறையை ஒழித்தது எங்கள் பெரியார் என்கின்ற பெருந்தொண்டர். சாதி ஒழிப்பு போராளி, சமூக நீதி போராளி. எவ்வளவு பாடுபட்டு அரும்பாடுபட்டு ஒவ்வொருத்தர் பேருக்கு பின்னாடி இருக்கிற சாதி பேரை தூக்குனா உனக்கு என்ன எகத்தாளம் இருந்தா ஒரு மேம்பாலத்துக்கு பேரு வைப்ப, அந்த மேம்பாலத்துக்கு பேருக்கு பின்னாடி சாதி பேரை போட்டுக்குவ அப்படின்னா நீ எல்லாம் என்ன பெரியாரிஸ்டுகள்? அதுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறார் மிஸ்டர் சத்யராஜ். பெரிய பெரியாரிஸ்டுங்க. நான் ஆதியில இருந்த அந்தம் வரை பெரியாரை முழுவதுமாக ரசித்து ருசித்து நான் அவருடைய கருத்துக்களை உள்வாங்கி நான் பெரியாரிஸ்டா வேலை செய்யறேன் அப்படின்னு சொல்ற சத்யராஜ் coimbatore மாவட்டத்தை சார்ந்தவர். கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அந்த கோவை அவிநாசி மேம்பாலத்திற்கு ஜி டி நாயுடு பேர் வைக்கிறாங்க. அந்த பேர்ல சாதி பேர் இருக்குதுங்கிறது தெரிஞ்சும் வாழ்த்து சொல்றீங்களே, உண்மையிலுமே நீங்க எல்லாம் பெரியாரிஸ்ட் தானே? சரி, சத்யராஜ் தான் அப்படி. அவரு கட்டப்பாவா மாறி போனா எட்டப்பாவா இருக்கிறாரு, அதனால அவர் எப்பவுமே அப்படித்தான் இருப்பாருன்னு பார்த்தா பெரியாரிஸ்டுகள்னு சொல்லிக்கின்ற கோவை ராமகிருஷ்ணன் இருக்காருல்ல, அவர் சார்புல வாழ்த்து போஸ்ட் அடிச்சு ஓட்டுறாங்க. இதுதான் பெரியார் சொல்லி கொடுத்தாரா? அனைத்துறவுகளுக்கும் அசுரன் வணக்கம். கோவையிலிருந்து அவிநாசி சாலை இணைக்கக்கூடிய ஒரு மேம்பாலம் கட்டுமான பணியை அதிமுக ஆட்சி காலத்துல ஒரு திட்டம் முன்மொழிஞ்சாங்க. அந்த திட்டம் கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கான அந்த சாலை, அந்த சாலை முழுக்க மேம்பாலமா போட்டு அதை வந்து கொண்டு போய் நேராக அவிநாசி சாலையில இறக்கிடுவோம் அப்படின்னு திட்டமிடல் பண்ணியிருந்தாங்க. அதுல ஐந்து விழுக்காட்டு பணிகளை தான் அதிமுக முடிச்சிருந்துச்சு. திமுக ஆட்சிக்கு வந்து இந்த நான்கு ஆண்டுகள் இரவும் பகலுமா வேலை செஞ்சு கிட்டத்தட்ட முப்பது மீட்டர் நீளத்திற்கு பதினேழு மீட்டர் அகலத்திற்கு நாங்கள் அந்த பாலத்தை கட்டி முடிச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தோரு கோடி ரூபாய் இந்த திட்டப்பணிக்கு செலவாயிருக்குது அப்படின்னு திமுக அரசு கணக்கு காட்டி இன்னைக்கு அந்த மேம்பாலத்தை திறந்திருக்கிறாங்க. அதாவது ஒன்பதாம் தேதி அந்த மேம்பாலத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைப்பாரு அப்படின்னு ஒரு அறிவிப்பை கொடுத்திருந்தாங்க. இதுல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குது. இந்தியா முழுக்க தேசிய நெடுஞ்சாலைகள்ல நான்கு வழி பாதை போடுவதற்கு ஒரு கிலோமீட்டர் பாலத்துக்கு கிட்டத்தட்ட பத்து கோடியிலிருந்து ஐம்பது கோடி வரைக்கும் செலவாகும். அது அந்த இடத்திற்கு தகுந்தால் போற நகர பகுதியாக இருந்துச்சுன்னா அதுக்கு இடத்தை வந்து கையகப்படுத்தும் பொழுது அதுக்கு கூடுதல் விலை கொடுக்க வேண்டியது இருக்கும். இந்த காரணங்களால அது பத்து கோடியிலிருந்து ஐம்பது கோடி வரைக்கும் வித்தியாசப்படும். சராசரியா எடுத்துக்கிட்டா ஒரு கிலோமீட்டர் பாலம் அமைப்பதற்கு பதினெட்டு கோடி ரூபாய் செலவு செய்வதற்கு நிறைய நிறுவனங்கள் இருக்குது. ஆனா இங்க வந்து பத்து கிலோமீட்டர் சாலைக்கு பதினெட்டு ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ஒரு கிலோமீட்டருக்கு கிட்டத்தட்ட நூத்தி எண்பது கோடி ரூபாய்க்கு மேல செலவு செய்து இந்த பாலப்பணியை முடிச்சிருக்கிறாங்க. இதுல எப்படியெல்லாம் ஊழல் நடந்திருக்கும், இல்ல அது ஊழல் நடந்திருக்குமா நடந்திருக்காதா அப்படிங்கிறதெல்லாம் நாட்டு மக்களுக்கு தெரியும். ஏன்னா ஊழல் செய்யாத கரைகளுக்கு கரைபடாத கரங்களுக்கு சொந்தக்காரங்க தான் திமுக கட்சியில இருப்பாங்க. அவங்க செயல் திட்டம் போட்டாங்க அப்படின்னா அதுல எந்த ஊழலுமே இருக்காது அப்படிங்கிறது நாடறிந்த உண்மை. அதனால பேசிக்கிட்டு இருக்கும்போது சிரிச்சிங்கன்னா அப்புறம் வெறியாயிருவேன். திமுக என்ன ஊழல் பண்ணுமா? திமுக என்ன துரோக கட்சியா? திமுக ஏமாத்துற கட்சியா? அது எப்பேற்பட்ட கட்சி, எப்பேற்பட்ட தலைவரை கொண்ட கட்சி. கருணாநிதி என்கின்ற விஞ்ஞான திருடன்னு நான் சொல்லலைங்க, நாஞ்சில் சம்பத் சொன்னார். அப்பேற்பட்ட தலைவனாக கொண்ட கட்சி ஊழல், இந்த லஞ்சம் இதெல்லாம் பெற மாட்டாங்க. அவங்க அப்பழுக்கற்றவர்கள். அப்படி அவங்க திட்டப்பணியை முடிச்சு இன்னைக்கு பாலத்தை திறந்துருக்கிறாங்க. சரி, பாலத்தை திறந்துட்டீங்க, பாலத்துக்கு பேர் வைக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல இந்த பேர் வைக்கிற பேர் வழிகள், ஏன்னா நிறைய பேர் வைக்கிறாங்கல்ல, மது பிரியர்கள், குடிகாரன்னு சொன்னா காயப்பட்டுருவாங்க, மது பிரியர்கள் அப்படின்னு பேர் மாத்துங்க. கிட்னி திருட்டுல ஈடுபட்டாங்கன்னா கிட்னி திருட்டு கிடையாது, கிட்னி முறைகேடு அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இப்ப நோயாளிகள்னு பேர் வைக்காதீங்க, அதுக்கு வந்து மருத்துவ பயனாளிகள்னு பேர் வைங்க அப்படின்னு வித்தியாச வித்தியாசமா பேர் வைக்கின்ற இந்த பேர் வைக்கிற பெத்த பெருமாக்கள் இப்ப வந்து ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க. அந்த பாலத்துக்கு ஜி டி நாயுடு அப்படின்னு ஒரு பேரை வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பக்கம் ஜி டி நாயுடுன்னு பேர் வைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தா தெருக்கள் பேர்ல, சாலைகள் பேர்ல, கட்டடங்கள் பேர்ல இருக்கிற சாதி பேர்களை உடனடியா நீக்கணும் அப்படின்னு நேற்று ஒரு அரசாணை. நேற்று சாயங்காலம் அந்த அரசாணை வருது, நேற்று சாயங்காலம் இந்த அறிவிப்பு வருது. இப்ப இந்த நாயுடு, ஜி டி நாயுடு அப்படிங்கிற பேர்ல இந்த நாயுடுன்னு இருக்குல்ல, அது சாதி பேரா, சமூக பேரா, இனத்தின் பேரா, மொழியின் பேரா, இல்ல அந்த கோபாலசாமி துரைசாமின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் தான் ஜிடி நாயுடு, கோபால்சாமி துரைசாமி. அந்த கோபால்சாமி துரைசாமியினுடைய படிச்சு வாங்கின பட்டமா, இல்ல அவர் விவசாயம் பண்ணதுக்காக அந்த பேர் கொடுக்கப்பட்டுச்சா, இல்ல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சதுனால அமெரிக்க ஏகாதிபத்திய அரசாங்கம், ஜெர்மன் அரசாங்கம் எல்லாம் வந்து இவரை கூப்பிட்டு வச்சு அங்கே வந்து நிறைய செமினார்ஸ் நடத்தினாங்களாம். அப்ப அவங்கெல்லாம் சேர்ந்து இந்த பட்டத்தை, நாயுடுங்கிற பட்டத்தை கொடுத்தாங்களா? இந்த நாயுடுங்கிறது சாதியில வருமா இல்ல எதுல வரும் அப்படிங்கிறத தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் விளக்கம் கொடுத்தாருன்னா நம்ம ஏத்துக்கலாம். இதுக்கு பெரியாரிஸ்டுகள், அதாவது பெரியார் மண்ணுது, பெரியார் வந்து எவ்வளவு வேலை பார்த்திருக்காரு, அந்த பெரியாரினுடைய உற்ற நண்பர் தான் இந்த கோபால்சாமி துரைசாமி நாயுடு. தான் கூட இருந்த நண்பர், ஆரம்ப காலத்துல இருந்து இந்த ஜிடி நாயுடு கூட கூட இருந்தவர் பெரியாரு. அதுக்கு நிறைய காட்சிகளும் வந்து இருக்குது, இன்ன வரைக்கும் ஆதாரங்களாக இருக்குது. அதுல குறிப்பா அம்மையார் இவங்க இருக்காங்கல்ல, மணியம்மையார், மணியம்மையாரும் ஐயா பெரியார் அவர்களும் ஒரு கட்டடத்திலிருந்து வெளியே வருவாங்க. அதுல வந்து மணியம்மையார் வந்து வெக்கப்படுவாங்க. அந்த கேமராவை பார்த்து வெக்கப்படுறதுனால அந்த கேமராவை பார்த்து வெக்கப்படாதீங்க அப்படின்னு கையை பிடிச்சி மணியம்மையை கூட்டிக்கிட்டு வந்தது இந்த ஜிடி நாயுடு தான். அதுக்கான எல்லா ஆதாரங்களுக்கும் அப்படி பெரியாருக்கு ரொம்ப இணக்கமான ஒரு உற்ற தோழர். அந்த உற்ற தோழர் ஜிடி நாயுடு பேருக்கு பின்னாடி இருக்கிற அந்த நாயுடுங்கிற பேரையே ஈவே ராமசாமி அவர்கள் நீக்கல, நீக்க முடியல. அவர் கூட இருக்கிற நண்பர்கிட்ட உன் பேருக்கு பின்னாடி சாதி பேர் போட்டின்னா பார்க்கின்ற மக்கள் உனக்கு சாதி வெறி இருக்குன்னு சொல்லுவாங்க, உனக்கு சாதிய அந்த ஆணவம் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த பேருக்கு பின்னாடி இருக்க அந்த நாயுடு அப்படிங்கிறத மட்டும் நீ எடுத்துரு, உன்னை துரைசாமினே போட்டுக்க. ஏன்னா எல்லாரும் பார்க்கும் பொழுது உன்னை துரைசாமி துரைசாமின்னு சொல்லும் பொழுது உனக்கும் வந்து அது பூரிப்பா இருக்கும், நீ வந்து ஒரு பெரிய தொழிலதிபர் அப்படி இப்படின்னு சொல்லி பெரியார் மாத்திருக்கலாம். இவே ராமசாமி நினைச்சிருந்தா மாத்திருக்கலாம். ஆனா அவரே ஈவே ராமசாமி நாயக்கர் தானே, அவர் எப்படி சாதி பேரை ஒழிக்க சொல்லி சொல்லியிருப்பாரு? ஆனா இங்க நம்மள்ட்ட உருட்டுறது, பெரியார் வந்து சாதி பேர் இருக்குன்னு சொன்னார்னா அவர் வந்து உடனடியாக கோவப்பட்டுருவாருங்க. ஆனா இதே திமுகவில் இருக்கிற துரைமுருகன் சொன்னார், பெரியார் யாரு போனாலும் எப்ப போனாலும் எப்படி போனாலும் முதல்ல எடுத்த உடனே கேட்கறது சாதி பேரை தான். உன் சாதி பேர் என்ன அப்படின்னு கேட்பாராம். சாதி பேரை இவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா உன் சாதி பெரிய சாதின்னு நினைச்சுக்காத அப்படி சொல்லி, உன் சாதி பெரிய சாதின்னு நீ வசதியா நினைச்சுக்காத நாயுடு, ஜி ஜிடி நாயுடு, அந்த பேரை எடுத்துரு அப்படின்னு பெரியார் ஏன் ஒரு தடவை கூட சொல்லல? அப்ப பெரியார் இங்க சாதியை ஒழிச்சாரு அப்படின்னு சொன்னதெல்லாம் பொய்யா கோபால்? ஏமாத்திட்டீங்களா கோபால்? தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தி மஞ்சள் அரைச்சு அதுல நல்லா மாங்காய் வடு போட்டு இப்படி தின்னுட்டு திரியிறீங்களே, கொஞ்சமாவது கூச்ச நாச்சம் வேண்டாம் இந்த பெரியாரிஸ்டுகளுக்கு. அதுல திரு சத்யராஜ் அவர்கள் சொல்லியிருக்கிறாருங்க, எனக்கு பெருமையா இருக்குது ஜிடி நாயுடு பேரை முதலமைச்சர் சூட்டுனது எனக்கு பெருமையா இருக்குது. அதுல சாதி பேர் வருது, உங்களுக்கு எங்க இருந்து பெருமை வருது? அப்ப நாயுடுங்கிற சாதினாலதான் உங்களுக்கு பெருமை வருதா? அந்த பேரை கொண்டவரை, அதாவது தமிழர் அல்லாதவரை தமிழ்நாட்டுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு பெருமையா இருக்கா? சத்யராஜ் அதுக்கு தெளிவா விளக்கம் சொல்லுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா கடந்த காலங்களில் இதே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெரியார் பிறந்த நாள்னு நினைக்கிறேன், பிறந்த நாளா இறந்த நாளோ, அந்த நினைவு நாளில் போயிட்டு அந்த நாளில் அங்க நின்று முதலமைச்சர் மேடையில் நின்று இங்கு சாதி முக்கியம் இல்லை, மனிதம் தான் முக்கியம், சாதியை போற்றாதீர்கள், மனிதத்தை பாருங்கள் அப்படின்னு இதே சத்யராஜ் பேசிட்டு வந்தார். ஆனா இன்னைக்கு அதே சத்யராஜ் ஜிடி நாயுடுன்னு ஒரு சாதி பேரை போடும் பொழுது அதுவும் பெருமையா இருக்குங்கிறாரு. இதுல எதுன்னு உண்மை? இது உண்மையா இல்ல அது உண்மையா? சரிங்க, சத்யராஜ் தாங்க ஒன்றும் தெரியாது, அவர் ஒரு அறவே காடுங்க, அவர் முழுசா பெரியார படிக்கலங்க, அதனால அவர் அப்படி பேசுறாருங்க அப்படின்னு மற்ற பெரியாரிஸ்டுகள்லாம் கோவப்படுவாங்க. யார் இந்த கீரமணின்னு ஒருத்தர், வீரமணின்னு ஒருத்தர் இருக்காருல்ல, அவரு அவருடைய கட்சியிலிருந்து பிரிஞ்சு வந்த, அவருடைய கழகத்திலிருந்து பிரிஞ்சு வந்த சுபவீர பாண்டியன், கோவை ராமகிருஷ்ணன், இப்படி பல பெரியாரிஸ்டுகள் இருக்கிறாங்க. எங்க அண்ணன் திருமுருகன் காந்தி, அப்புறம் பூந்தி, அப்புறம் லட்டு, அப்புறம் ஜிலேபி, இப்படி நிறைய பேர் பேர் வச்சிருக்கிறாங்க. இவங்க எல்லோரும் சேர்ந்து இதை எதிர்ப்பாங்க. எப்படிங்க ஒரு சாதி பேரை தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு மேம்பாலத்துக்கு, அதுவும் திமுக ஆட்சியில் இருக்கும்போது நீங்க எப்படி வைக்கலாம்? முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அறிவு இல்லையா? எப்படி ஒரு சாதி பட்டத்தை போட்டுக்கலாம்? பெரியார் சொன்னதை சரியா கீரமணி செய்ய வீரமணி செய்யலன்னு தானே சுபவீரபாண்டியன் வந்தாரு. சரி, அவர் கேட்பாரு, அவரும் கேட்கல. சுபவீரபாண்டியன் சரியா பெரியாரிய கொள்கைகளை பின்பற்றல, அதனாலதான் கோவை ராமகிருஷ்ணன் வந்தாரு. அவரு கேட்பாரு அப்படின்னு பார்த்தா அவரும் கேட்கல. எங்க அண்ணன் கொளத்தூர் மணி அவரும் கேட்கல. அப்புறம் இந்த திருமுருகன் காந்தி அவரும் கேட்கல. எல்லாரும் நவ துவாரங்களையும் பொத்திக்கிட்டு அமைதியா இருக்கீங்களா, என்ன காரணம்? ஓ, உங்க வாழ் நாயுடுகாரு பேர் வச்சதுனால எல்லாரும் அமைதியா இருக்கீங்களா? இதே வேற ஏதாவது முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு பேர் வச்சிருந்தா இது சாதிய ஆணவம் இல்லையா, சாதிய ஆதிக்கம் இல்லையா, எப்படி தேவருங்கிற பட்டத்தை போடலாம்? இங்க தேவர், வன்னியர், பறையர், படையாச்சி, கோனாரு, செட்டியாரு, புள்ளமாரு இதெல்லாம் போட்டா சாதிய உணர்வு வந்துடும். சாதிய உணர்வை தூண்டுகிறார்கள் Tamil தேசியவாதிகள், சாதிய ஆதிக்கத்துல இருக்கிறாங்க, சாதிய ஆணவத்துல இருக்கிறாங்க அப்படின்னு பேசுறது. எங்க அண்ணன் திருமாவளவன் உட்பட சாதி பேர் எங்கேயாவது வந்துருச்சுன்னா இது வந்து ஆர் எஸ் எஸ் அஜெண்டா, பிஜேபியினுடைய அஜெண்டா அப்படின்னு இங்க உருட்டுவார்ல. இந்த அண்டாவை தூக்கிட்டு அப்படியே அங்க திமுக கிட்ட போய் கேளுங்க ஐயா, ஜிடி நாயுடுன்னு போட்டிருக்கீங்களே, இது எப்படிங்க நீங்க போட்டீங்க? அப்ப பெரியார் சொல்லி கொடுத்த பகுத்தறிவு, பெரியார் சொல்லி கொடுத்த சாதி ஒழிப்பு இதெல்லாம் எங்க போச்சு? ஆனா இங்க ஆதி திராவிட நல விடுதிகள்னு இருக்கும். அந்த ஆதி திராவிட நல விடுதிகள் அப்படின்னு இருக்கிறது அது சாதி அடையாளத்தோட இருக்குது. இந்த இந்த நூற்றாண்டுலையும் நாங்கள் சாதி அடையாளத்தை தூக்கிக்கிட்டு திரியணுமா? தமிழர்கள் மாண்பு மிக்கவர்கள், எங்களுக்கு அந்த பேரை மாத்துங்க அப்படின்னு, அதுக்கு நான் பேர் மாத்துறேன் அப்படின்னு புரட்சியாளர் கிளம்பி போய் சமூக நீதி நல விடுதி அப்படின்னு பேர் வச்சாரு. அப்ப இங்க இந்த ஜிடி நாயுடு நாயுடுங்கிறத எடுத்துட்டு ஜிடி சமூக நீதி போராளி அப்படின்னு வையேன், இல்ல கண்டுபிடிப்பாளர். அவங்க சொல்றாங்க இந்தியாவினுடைய எடிசனுங்க அவரு. யார்? திமுக ஐநாக்கள் கூட்டம். ஜிடி நாயுடுவை பத்தி நம்ம எதுவுமே படிக்க மாட்டோம்ட்டு ஜிடி நாயுடு வந்து அவர் யாரு தெரியுமா? இந்தியாவினுடைய எடிசன். அவருடைய கண்டுபிடிப்புகள் எவ்வளவு கண்டுபிடிப்புகள் தெரியுமா? ஏராளமான கண்டுபிடிப்புகள். டிக்கெட்டுக்கு இன்னைக்கு தாங்க மிஷின் வந்திருக்குது, அன்னைக்கே மிஷினை கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த மிஷினை நீ பயன்பாட்டில் வச்சிருக்கியா? உண்மையிலுமே ஜிடி நாயுடு என்கின்ற நபர் யாருன்னா, வெள்ளக்காரன் அரசாங்கத்தை எப்படி ஏமாத்தி அவங்களுக்கு கட்ட வேண்டிய கப்பத்தை ஆட்டையை போட்டுட்டு திரிஞ்சாரோ, இங்க ஒருத்தர் மன்னர்னு சொல்லி கட்டி பொம்முலுன்னு ஒருத்தர் இருந்தாப்புல, கெட்டி பொம்முலு, அந்த கெட்டி பொம்முலு எப்படி வரி கட்டாம ஏமாத்தினாரோ அது போல வெள்ளக்கார அரசாங்கத்திற்கு வரி கட்டாமல் ஏமாற்றிய நபர் தான் இந்த ஜிடி நாயுடு. இவர் மீது அந்த குற்றச்சாட்டு இருக்குது. வெள்ளக்கார அரசாங்கத்துக்கு இவர் ஒழுங்கா வரி கட்டல. இந்தியாவில் தமிழ்நாட்டில் குறிப்பா அதிக வரி செலுத்தக்கூடிய நபர்கள்ல ஜிடி நாயுடுவும் ஒருத்தர். நல்ல தொழிலதிபராக இருந்திருக்கிறார், நல்ல தொழில் பண்ணியிருக்காரு. அதனாலதான் என்னமோ பெரியாருக்கு சொல்லி கொடுத்து, அதாவது ஈவே ராமசாமிக்கு சொல்லி கொடுத்து, நீயும் வந்து ஒரு தொழில இறங்கிரு, இப்ப இந்த மக்களுக்கெல்லாம் தேவை கல்வி, அப்ப கல்வியை தொழிலா பண்ணு, அதுக்கு மணியம்மையை நீ கல்யாணம் பண்ணு, உன் சொத்துக்கள் எல்லாம் அவங்க பேர்ல எழுதி வை, நாளைக்கு பின்னாடி பெரிய சொத்தாக இது மாறும் அப்படின்னு அந்த கல்வியை வியாபாரமாக்குகின்ற தொழிலை அவருக்கு கற்றுக் கொடுத்திருப்பார் போல இருக்கு. பெரிய தொழிலதிபராக ஜிடி நாயுடு இருந்திருக்காரு. அப்படி வரி செலுத்தும் பொழுது வெள்ளக்காரனுக்கு ஒழுங்கா வரி செலுத்தாத குற்றச்சாட்டு இன்று வரை இருக்கு. அப்படிப்பட்ட நபருடைய பேரை அங்க ஏன் வைக்கணும்? அதே வெள்ளக்காரனை எதிர்த்து போரிட்டு சண்டையிட்ட எங்கள் பாட்டன் தீரன் சின்னமலை பேர் வச்சா அந்த பாலம் இடிஞ்சு விழுந்துருமா? இல்ல உங்களுடைய சொல்றீங்களா நீங்க மொழி போர்னாலதான் இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி அந்த மொழி போர்ல தியாகம் செஞ்ச எங்க ஐயா பொன்னுச்சாமி அவர் பேரை வச்சா அந்த பாலம் இடிஞ்சு விழுந்துருமா? ஏன் அவங்க பேர்லாம் வைக்கல? உங்க அப்பா கதை வசனங்கள்லாம் எழுதினார்ல, அந்த சீமான் அவர்கள் அறிக்கையில் அதெல்லாம் கேட்டிருக்காரு. உங்க அப்பா கதை வசனம் எழுதினார்ல பொன்னர் சங்கர், அவங்க பேரை ஏன் வைக்கல? எங்கள் பாட்டன் பள்ளத்துல இருந்து மேட்டை நோக்கி நீரை நகர்த்த முடியும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு விஞ்ஞான வளர்ச்சி இல்லாத காலகட்டத்தில் அந்த பாசனத்தை உருவாக்கி இருக்கிறார்ல, நொய்யலாத்தையும் பவானி ஆத்தையும் சேர்த்து அந்த நீர்ப்பாசனத்தை திருப்பி திசை திருப்பி விட்டார்ல காளிங்கராயன், அவருடைய பேரை ஏன் வைக்கல? ஏன் அதெல்லாம் பேர் வச்சா அங்கே வந்து பெரிய பூகம்பம் வந்துருமா? இல்ல கலேபரம் வந்துருமா? இல்ல அந்த பாலம் இடிஞ்சு விழுந்துருமா? எங்க ஐயா வ உ சிதம்பரனார் பேரை வைக்கலாம்ல. இதே வ உ சிதம்பரனார் பேரை வைக்கிறதுக்கோ இல்ல முத்துராமலிங்க தேவர் பேரை வைக்கிறதுக்கோ பேர் வச்சா அதுக்கு பின்னாடி சாதி பேர் வந்துருங்க. வ உ சிதம்பரம் பிள்ளைன்னு இருக்குதுங்க, இங்க வந்து முத்துராமலிங்க தேவர்னு வைக்கிறதுங்க. அதனால என்ன பண்றோம், முத்துராமலிங்கனார் அப்படின்னு பேர் வைப்போம், இங்க வ உ சிதம்பரனார் அப்படின்னு பேரை மாத்திருவோம் அப்படின்னு Tamil அடையாளங்களாக Tamil தலைவர்களாக அறியப்படக்கூடியவர்களை சாதி பேர் பின்னாடி போட்டா அது சாதி உணர்வை தூண்டிடும். இப்ப ஜிடி நாயுடுன்னு போட்டிருக்க, ஏன் ஜிடி ஜிடிஆர் அப்படின்னு போட வேண்டியதானே? நீங்க தான் போடுவீங்களே. அந்த ஜிடியும் Tamil கிடையாது. அவர் பேரு கோபால்சாமி துரைசாமி, கோபால்சாமி துரைசாமியார் அப்படின்னு போட்டு வைக்கலாம். ஆனா கோபால்சாமி துரைசாமி நாயுடு, ஜிடி நாயுடுன்னு அதையும் ஆங்கிலத்தில். ஏ வெக்கமா இல்லை உங்களுக்கு? இதுல Tamil வாழ் தான், Tamil தான் மூச்சு, Tamil தான் பேச்சு அப்படின்னு எதுக்கு இந்த நாடகம்? அதுல மாண்புமிகு அமைச்சர் திரு ஏவா வேலு, ஏவா வேலு போனாருன்னா அந்த பாலம் எப்படி இருக்குங்கிறத நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. திருவண்ணாமலையில் அவசர அவசரமாக ஒரு பாலத்தை கட்டி அந்த பாலம் ஒரே ஒரு வெள்ளம் வந்தப்ப எப்படி அடிச்சுட்டு போச்சு அப்படிங்கிறத கண்ணெதிர்க்க தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் பார்த்துருக்கீங்க. அதனால ஏவாவேலு அடிக்கல் நாட்ட போயிருக்காராம். ஏவாவேலு திட்டப்பணிகளை மேற்பார்வையிட்டாராம். ஏவாவேலு தான் வந்து முழுசா எல்லா வேலைகளையும் பார்த்துருக்கிறாரு. அதாவது இந்த பாலம் கட்டுவதற்கான வேலைகளை முழு மூச்சோக மூச்சோட உட்காந்து பார்த்தது ஏவா வேலு தானா. அந்த பாலம் எப்படி இங்கே இருக்கும், அதனுடைய கட்டுமானம் எப்படி இருக்கும், அதோடைய தரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மக்கள் நீங்களே முடிவு செஞ்சுக்கோங்க. அந்த ஏவாவேலு சார் சொல்றாரு, அது பொதுவாக அறியப்படுற பேருங்க. எது ஜிடி நாயுடு அப்படிங்கிறது பொதுவாக கோவை பகுதியில் இருக்கிற, அவினாசி பகுதியில் இருக்கிற மக்களுக்கு, அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிற மக்களுக்கு அவரை ஜிடி நாயுடுன்னு சொன்னாதான் தெரியும். அதே தானே தென் மாவட்டத்தில் முத்துராமலிங்க தேவரே முத்துராமலிங்க தேவர்னு சொன்னாதானே தெரியும். அங்கே மட்டும் ஏன் ஜாதி பேர் சொல்றீங்க? அதே மாதிரி பாபு சிதம்பரம் பிள்ளை அப்படிங்கிறது தானே அவருடைய பேரு. பாபு சிதம்பரனார்னு அப்புறம் ஏன் நீங்க மாத்துறீங்க? அதுவும் பொதுவாக அறியப்படுற பேர் தானே. அதே மாதிரி ஒருத்தர் வாண்டையார்னு போட்டுக்கிறாரு அப்படின்னா அது அவரை அடையாளப்படுற அந்த மதுரை மாவட்டம் இல்லை அந்த தென் மாவட்டங்களில் அவர் வாண்டையார்னு சொன்னாதான் தெரியும் அப்படின்னா அவர் பேரை போட்டுக்கிறாரு. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பேருக்கு பின்னாடி சாதி பேரை போட்டிருக்காங்க அப்படின்னு விட்டுட்டு போக வேண்டியதானே. ஆனால் அங்கே எல்லாம் ஏன்னா அவங்க தமிழர்கள், தமிழர்கள் சாதி பேர் போட்டால் அது சாதி வெறி, சாதி பிரச்சனையை கொண்டு போய் வந்து விட்டுரும், சாதிய மோதலுக்கு வித்துட்டுரும், சாதிய மோதலுக்கு வழிவகுத்துரும் அப்படின்னு தமிழர்களை பேசுவேன். ஆனால் சம்பந்தம் இல்லாத தெலுங்கர்கள், இதுல ஏவாவேலு ஏன் அது பொதுவான பேரு, அவர் வந்து பொதுவாக அப்படிதான் அறியப்படுறாருன்னு சொல்றாரு தெரியுமா? ஏன்னா ஏவாவேலு நாயுடு, இவரும் நாயுடு. ஸோ நாயுடுக்கு Naidu into Naidu, so total Naidu, no opposing Naidu. அதனால அந்த நாயுடு அப்படியே ஏற்றுக்கிட்டாரு நாயுடு. இதனால வேற எந்த நாயுடுவும் எதிர்த்து பேசக்கூடாது நாயுடு அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கத்தை ஏவாவேலு கொடுத்துருக்கிறாரு. இந்த விளக்கத்தெல்லாம் கேட்கும் பொழுது நமக்கு என்ன தோணுதுன்னா, தமிழர் அல்லாதவரை இங்கு அடையாளங்களாக மாற்றி அவர் அரிய கண்டுபிடிப்புகளை செய்தார்னு. சரி, வேற என்னதான்டா கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னா சவரம் பண்றதுக்கு பிளேடு கண்டுபிடிச்சிருக்காரு. சரி, அதுக்கு காப்புரிமை வாங்கியிருக்காரா? இல்ல, அதை வந்து அமெரிக்க நிறுவனத்திட்ட கொடுத்துட்டாரு. அமெரிக்க நிறுவனம் முதல்ல கா அவர்கிட்ட தான் கேட்குது, இந்த மாதிரி நீங்க புதிய கண்டுபிடிப்புகள் மோட்டார்ல கண்டுபிடிக்கிறீங்க, விவசாயத்துல கண்டுபிடிக்கிறீங்க, இப்படி பெரிய அறிஞர் அறிஞர்களாக இருக்கிறீங்க, அப்போ உங்கள்கிட்ட இருந்து அந்த காப்புரிமையை நாங்கள் வாங்கிக்கிறோம், நாங்கள் பத்து லட்ச ரூபா பணம் கொடுக்குறோம் அப்படின்னு இதே கோபால்சாமி துரைசாமி நாயுடு கிட்ட வெள்ளக்காரன் அமெரிக்காக்காரன் கேட்டதுக்கு இவர் சொல்லியிருக்கிறாரு, நான் அப்படிலாம் கொடுக்க மாட்டேன், இது மக்களுக்கு பயன் தரும் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு பயன் தரணும், இலவசமா இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போறேன் அப்படின்னு சொன்னதா கட்டுரை எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆனா உண்மை காரணம் என்னன்னா, அமெரிக்காக்காரன் பத்து லட்சம் ரூபா நான் உனக்கு பணம் கொடுத்து இந்த காப்புரிமையை நான் வாங்கிக்கிறேன், இந்த கண்டுபிடிப்புக்கான காப்புரிமையை என்கிட்ட கொடுத்துருன்னு கேட்டிருக்கேன். அன்னைக்கு இருந்த வெள்ளக்காரன் அரசாங்கம், பிரிட்டன் அரசாங்கம், இந்தியாவில் நீ பத்து லட்சம் ரூபா நீ அவன்கிட்ட வாங்கினா ஒன்பது லட்சம் ரூபா எனக்கு வரியா கொடுத்துடணும் அப்படின்னு வெள்ளக்காரன் கேட்டதுனால மீதி ஒரு லட்சம் தான் நமக்கு கல்லா கட்டும். இந்த ஒரு லட்சத்தை வச்சுக்கிட்டு நம்ம வேலை பார்க்கறதுக்கு இது இலவசமாகவே இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு காப்புரிமையை கொடுக்காம இருந்திருக்காங்க. உண்மை என்னன்னா, இந்திய பிரிட்டன் அரசாங்கம் அன்னைக்கு இந்தியாவை ஆண்டுகிட்டு இருந்த அவங்க அதிக வரி போட்டதுனால இந்த காப்புரிமையை கொடுக்கல அப்படிங்கிறது தான் உண்மையை தவிர வேற எந்த இடத்துலையும் இவர் வந்து அப்படி அப்பழுக்கற்றவர், அவர் அதை செஞ்சாரு இதை செஞ்சாரு எல்லாம் பூரா திராவிட கட்டுக்கதை. இவங்க எப்போதும் இந்த பெரியாரை தூக்கி சுமப்பாங்கல்ல, அப்படி இப்ப ஜிடி நாயுடு என்கின்ற கோபால்சாமி துரைசாமி அந்த நாயுடுவை தூக்கி சுமக்கிறதுக்கு திமுக ஒரு பக்கம் முயற்சி செய்யுது. அதனாலதான் இந்த பாலத்துக்கு அந்த பேரை கொண்டு போய் வச்சிருக்கு. அதே திருப்பூர் மாநகரத்துல சாகுன்ற தருவாயில இந்த நாட்டினுடைய கொடியை ஏந்திட்டு இருந்த திருப்பூர் குமரன் பேரை வைக்க முடியல. ஏன் வைக்க முடியல? சுதந்திரத்துக்காக அவங்க போராடினாங்க. வெள்ளக்காரன் வரி போட்டா அந்த வரியை கட்ட முடியாம ஏமாத்தின ஜிடி நாயுடுக்கு பாலத்தினுடைய பேரை வைக்கிற அந்த வெள்ளக்காரனை எதிர்த்து போராடி இருக்காரா ஜிடி நாயுடுனா? இல்ல. வரி கட்ட முடியாதுன்னு சொல்லியிருக்கியா? இல்ல. அவனை ஏமாத்தி இருக்கிறாரு. அவருக்கு பாலத்தோட பேர். அந்த பாலம் விளங்குமா? இந்த பாலம் நல்லா இருக்குமா? இங்க திமுகவில் இருக்கவங்களோ இல்ல பெரியாரிஸ்டுகளோ ராஜாஜியை எதிர்ப்பாங்க. ராஜாஜி கொண்டு வந்தாருங்க குலக்கல்வி திட்டங்க, அந்த வழித்தோன்றல்கள் தான் இன்னைக்கும் குலக்கல்வி திட்டத்தை தமிழ்நாட்டில் ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் ஒரு பிராமணருங்க, அவர் கொண்டு வந்த திட்டத்தை இன்னைக்கும் அமல்படுத்த துடிக்கிறாங்க. அந்த ராஜாஜி கூட ஒட்டும் உறவும் வைத்துக் கொண்டிருந்த யாரையும் நாங்கள் விடமாட்டோம், எல்லாத்தையும் நாங்கள் புறக்கணிப்போம், இது வளர்ந்த மாநிலம் அப்படின்னு பேசுவாங்க. இந்த இதே ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இந்திய தேசிய ஜனநாயக காங்கிரஸ் என்ற ஒரு கட்சியை தொடங்கி அதுல இன்னைக்கு இவங்க சொல்றாங்கல்ல காமராஜர், அவரை வீழ்த்துவதற்கு திட்டம் போட்டவர் அந்த ராஜாஜி. அன்னைக்கு அந்த ராஜாஜி கூட இருந்து இந்த கோபால்சாமி துரைசாமி நாயுடு இருக்கார்ல, நாயுடுகாரு, இந்த நாயுடுகாரை கூட்டிட்டு போய் அப்படி நட்பு வட்டாரத்துல கொடுத்து புரோக்கர் வேலை பார்த்தது யார் தெரியும்ல? ஈவே ராமசாமி நாயக்கர். ஈவே ராமசாமி நாயக்கருக்கு சாதி பற்று கிடையாதுங்க. அவர் வந்து அரசியலையும் சாதியையும் வேற வேறையா பார்த்தாருங்க. சாதியை ஒழிச்சே ஆகணும்னு ஒத்த காலில் நின்னவருங்க ஈவே ராமசாமி. அப்படிப்பட்டவரை நீங்க எப்படிங்க குறை சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஈவே ராமசாமி நாயக்கர் தான் நாயுடு மக்களினுடைய வாக்குகளை மொத்தமாக அறுவடை பண்ணணும், அரசியலுக்குள்ள சாதியை இங்க சாதியை பயன்படுத்தி அந்த அரசியல் வாக்குகளை பறிக்க முடியும்னு முதல்ல திட்டம் போட்டது இந்த ஈவே ராமசாமி நாயக்கர் தான். அதனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேர்தலில் ராஜாஜிக்கு ஆதரவாக செயல்பட்ட இந்த ஈவே ராமசாமி, இந்த கோ கோபால்சாமி துரைசாமி இருக்கார்ல, இவரை கூப்பிட்டு நீங்க தேர்தலில் நில்லுங்க, அரசியல் ஆர்வமே இல்லாத, அரசியல்ல புரிதலே இல்லாத இந்த ஜிடி நாயுடுவை சாத்தூர் தொகுதியில போய் நிறுத்துறாரு. யாரு? ராமசாமி சொல்லி இந்த ராஜாஜி கொண்டு போய் நிறுத்துறாருங்க. எதுக்காக நிறுத்துறாரு அப்படின்னா, சாத்தூர் தொகுதியில அங்க காமராஜர் நிக்கிறாரு. காமராஜரை வீழ்த்தணும், வீழ்த்தணுங்கிறதுக்காக ராஜாஜி ராஜாஜி கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு இந்த ராமசாமி நாயக்கர், ஈவே ராமசாமி நாயக்கர் தான் பிளான் போட்டு ஜிடி நாயுடுவை கொண்டு போய் நிறுத்துறாங்க. ஆனா கடைசியில தோத்து போயிட்டாங்கன்னு வைங்க. ஏன் கொண்டு போய் அங்க நிறுத்தினாரு அப்படின்னா, அங்க நாயுடு சமூக மக்களுடைய வாக்கு அதிகம். ஏன்னா அதுக்கு முன்னாடி தேர்தலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் சாத்தூர்ல ராமசாமி நாயுடுன்னு ஒருத்தர் ஜெயிச்சிருக்கிறாருங்க. அதுக்கப்புறமேட்டு அறுபத்தி ஏழு தேர்தல்லையும் ராமசாமி அதே ராமசாமி நாயுடு ஜெயிக்கிறாருங்க. அப்ப நாயுடு மக்கள் அங்க அதிகமா இருக்கிறாங்க, சாத்தூர் தொகுதியில் இருக்கிறாங்க, அவங்க நமக்கு வாக்களிப்பாங்க அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டு ஈவே ராமசாமி தான் கொண்டு போய் அங்க நிறுத்தி இருக்கிறாப்ல. நிறுத்த சொல்லி ராஜாஜிட்ட சொல்லி இருக்கிறாப்ல, அவரும் நின்றுக்கிறாரு. இப்படி சாதி பாசத்துல ராஜாஜி கூட நின்ன இந்த ஜிடி நாயுடு பேரை தமிழ்நாட்டு தெருக்கல்ல நீங்க ஒழிக்கலாமா? இன்னைக்கு சமூக நீதி பேசுற இந்த அரசாங்கம், சமூக நீதி கொள்கையை கடைபிடிக்கின்ற இந்த திமுக அரசாங்கம் அப்படின்னு பேர் வச்சுக்கிறீங்க. அப்படி பேர் வச்சுக்கிற இந்த அரசாங்கம் ராஜாஜி கூட வேட்பாளராக ஒன்னா நின்ன ஜிடி நாயுடு பேரை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து வைக்கலாமா? ராஜாஜி குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தாரு, அவரு கூட இருந்து எல்லா வேலையும் பார்த்து கொடுத்த ஈவே ராமசாமியுடைய பேரை தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் பரப்பலாமா? இது கேடுகட்ட செயல் இல்லையா? உங்க கொள்கை முரணாக அது தெரியலையா? உங்களுடைய அடிப்படை சித்தாந்த கொள்கைக்கு திராவிட சித்தாந்தம்ங்க, திராவிட கொள்கைங்க, அது வந்துங்க எல்லாருக்கும் எல்லாமேங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல. கல்வியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது தாங்க எங்க முதல் பணி, அதற்காக நாங்கள் எங்களை அர்ப்பணிச்சு நிற்கிறோம் அப்படின்லாம் பேசுறீங்கல்ல. அப்புறம் எப்படி நீங்க இவர் பேரை வைக்கிறீங்க? உண்மையிலுமே அந்த பாலத்துக்கு ஜிடி நாயுடுங்கிற பேரு பொருத்தமா இருக்குமா அப்படின்னா பொருத்தமா இருக்காது. ஏன்னா அவர் முழுக்க முழுக்க தன் சுயநலம் சார்ந்து தான் ஜிடி நாயுடு அவர்கள் இருந்திருக்கிறாரு. மக்களுக்கு அப்படியே நல்லது செஞ்சுட்டாருங்க அப்படின்னா பெரியாரை விட அவரில் போற்றப்பட்டிருக்கிறார் இருப்பாரு. ஏன்னா பெரியாரை விட அவர் பெரிய பணக்காரர். பெரியாரு வரி கட்டியிருக்காரா வெள்ளைக்காரனுக்கு அப்படின்னு கேள்வி கேட்டா அது கேள்விக்குறிதான். ஆனா ஜிடி நாயுடு வரி கட்டியிருக்காரு. அப்ப இவரை விட அவர் பெரிய செல்வந்தர், அவர் பெரிய மக்களுக்கு செஞ்சாருன்னா அவர் தானே பேர் பெற்றுக்கணும். அப்ப அந்த இடத்துலயும் இருட்டடிப்பு செஞ்சிருக்கீங்களா? தமிழ்நாட்டு தலைவர்களை இருட்டடிப்பு செஞ்சு இந்த மாதிரி திராவிட சித்தாந்தத்தில் இருக்கிற வேற்றுமொழி பேசக்கூடிய வேறு மாநிலத்திலிருந்து இங்க பஞ்சம் பிழைக்க வந்த குடும்பத்தில இருந்து வந்தவங்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அவருடைய பேர்களை சாலைகள் பேருக்கு, மேம்பாலம் பேருக்கு இப்படிலாம் வைப்பீங்கன்னா நீங்க யாருக்கான ஆளு? ஒரு பக்கம் அரசாணை வெளியிடுறீங்க, சாதி பேர்கள் எதுலையும் இருக்கக்கூடாது, இருக்கிற சாதி பேர்கள்லாம் தூக்கிட்டு அங்க வந்து காமராஜர் பேரை வைங்க, திருவள்ளுவர் பேரை வைங்க, நம்முடைய மன்னர்கள் பேரை வைங்க அப்படின்னு சொல்லிலாம் சொல்றீங்க. இப்படியும் ஒரு பக்கம் சொல்றீங்க, இன்னொரு பக்கம் இதையும் செய்கிறீங்களே, இது எப்படி இரட்டை நிலைப்பாடுங்கிறது இதுதானா? இந்த விவேக் சொல்ற மாதிரி, விவேக் கிட்ட இவரு சொல்ற மாதிரி நம்ம காட்டியும் கொடுக்குறோம் கூட்டியும் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியா? ஒரு பக்கம் இங்கிட்டு சாதி பேரை போடாதீங்கிறது, இன்னொரு பக்கம் சாதி பேரை போட்டு அரசாங்கமே அந்த பேர்ல மேம்பாலத்தை தொடங்க வைக்கிறது. இதுக்கு பேர் என்ன? புல்லை கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுற கதையா? இல்லை என்ன மாதிரி நிலைப்பாடு? ஏதாவது ஒண்ணுக்கு நீங்களே ஒத்துவாங்க. இந்த திமுக அரசாங்கம் நீங்களே அதுக்கு ஒரு பேர் வச்சுக்கோங்க. இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலையை செய்கிற உங்க அரசாங்கத்துக்கு என்ன பேர் வைக்கலாம்?